அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் எத்தனை பூஜைகள் செய்தும் நம்முடைய கர்ம வினை தீரலை, கடன் தீரலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், முக்கியமாக கடன் தீரலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது அந்த கடன்கள் அடைவதற்கு உண்டான வாய்ப்பு என்பது ஏற்படும். நம்முடைய சேனல்லையே நிறைய உப்பு பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். அது எல்லாத்தையுமே செய்து நல்ல பலன் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு, எங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் கடன் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. ஏன்னா இன்றைய நிலையில் வந்து பல பேருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டாக்கா கடன் தான். அதனால தான் அவர்களுடைய அந்த கடன்கள் அடையும் பொருட்டு கடன் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்களை வந்து கொடுத்துருக்குறேன். எல்லா வீடியோக்களுமே நம்முடைய ரிஷிகள் சொன்னது, செய்த உடனேயே பலனை கொடுக்கக்கூடியது. பரிகாரங்கள் செய்வதற்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்டாக்கா நம்பிக்கை மட்டும்தான் தேவை. நம்பிக்கை இருந்தால் மட்டுமே பரிகாரம் செய்தால் பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் இந்த உப்பு சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் நாம் செய்யும்போது அதனுடைய பலன் என்பது நமக்கு உடனுக்குடனேயே கிடைக்கும். அதை வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பிரத்யக்ஷமாகவே தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஏதோ ஒரு பரிகாரத்தினால பயன் அடைஞ்சு இருக்கிறாங்க, இல்லை அப்படின்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நாம் சொல்லுகின்ற பரிகாரங்கள் வந்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது, ரிஷிகள் சொன்னார்கள். அதாவது பல புராணங்கள் இருக்குது, பதினெட்டு வகையான புராணங்கள் இருக்குது, அதனுடைய உப புராணங்கள் இருக்குது. அதில் இருந்து பல பூஜைகள் நாம் வந்து சொல்கிறோம். அது மாதிரி ரிஷிகள் சொன்ன பரிகாரங்களிலிருந்து நாம் வந்து சில பரிகாரங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால தான் இந்த பரிகாரங்கள் நமக்கு உடனுக்குடனேயே நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்குது. நம்முடைய இரண்டாவது சேனலில் Advaita seven eight சிக்ஸ்லையும் நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோடு செய்திருக்கு. நிறைய பரிகாரங்கள் இருக்குது. தினம்தோறும் ஒரு வீடியோ போட்டால் அந்த பரிகாரங்கள் எல்லாம் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுறாங்க. அதனால தான் அந்த சேனல் ஆரம்பித்து அதுலேயும் பரிகாரங்களை வந்து கொடுத்துட்ருக்குறேன். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவை வந்து கொடுங்க. உங்களுடைய மேலான ஆதரவின் பெயரில் தான் வீடியோக்கள் வந்து நிறைய போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் என்பது ஏற்படும். நீங்கள் ஆர்வம் காட்டும்போது தான் நிறைய கொடுக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்ஸ்டாகிராம் லிங்கையும் கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராமையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு டைம் கிடைக்கும்போது உங்கள் எல்லாருக்குமே பதில் வந்து நான் கொடுப்பேன். கொஞ்சம் தாமதம் ஆனாலும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பதில் வந்து நான் கொடுப்பேன்.
இந்த பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நிறைய கடன் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பரிகாரங்கள் செய்கிறீங்க. ஆனால் எந்த பரிகாரமும் உங்களுக்கு பலனை கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா, கண்டிப்பாக எல்லா பரிகாரங்களும் பலனை கொடுக்கும். நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும் போது எல்லா பரிகாரங்களும் வீண் போகாது. அப்படியே நம்மளுடைய பேங்க்ல சேவிங்ஸ் பணத்தை வந்து நாம் போட்டோம்னு சொன்னாக்கா எப்படி அது அப்படியே பத்திரமாக இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு தக்க நேரத்தில் உதவி செய்யும். இருந்தாலும் என்னங்க கர்ம வினை இது எப்போதான் தீரும்னே தெரியல, இந்த கடனால் என்னால் போராடவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் போது முன் இருந்த நிலையை விட இந்த நிலை என்பது உங்களுக்கு கண்டிப்பாக மாறும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்த பூஜைகளுடைய பலன் கூட உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, யார் வந்து அந்த வீட்டினுடைய, அதாவது ஹெட் ஆஃப் the member அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இப்போ வந்து கணவன் அப்படின்னு சொன்னாக்கா அவர் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். அல்லது மனைவி அப்படின்னு சொன்னாக்கா மனைவி செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, உப்பு வந்து கொஞ்சம் எடுத்துக்கணும். அந்த உப்பை வந்து கொஞ்சம் எடுத்து வீட்டில் வந்து கற்றாழை செடி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும், இருக்கணும். ஏன்னா கற்றாழை செடி வந்து அவ்வளவு சிறப்பு பொருந்தியது பரிகார சாஸ்திரத்தில். அதில் வந்து கொஞ்சம் ஜெல், அதாவது அதில் இருக்கக்கூடிய அந்த திரவம் மாதிரி இருக்கின்ற அந்த பகுதி வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. முள் இருக்கும், பத்திரமா அதை வந்து எடுத்து அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு அதில் வருகின்ற அந்த ஜெல்லை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நல்லா பேஸ்ட் ஆக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதில் எப்படி இருக்கோ அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸ்பூனில் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் வந்து கொஞ்சம் கையில் பிடிச்சிக்கோங்க, உப்பையும் வந்து கையில் பிடிச்சிக்கோங்க. இது இரண்டையும் இடது கையில் தான் நாம் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு திருஷ்டியை வந்து சுற்றிக்கணும். உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் உங்களுக்கு சுத்த சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்களே வந்து சுற்றிக்கலாம். இது என்றைய தினம் செய்யணும் அப்படின்னு கேட்டாக்கா என்றைய தினம் வேண்டுமானாலும் செய்யலாம். வாரத்திற்கு ஒரு முறை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா செவ்வாய்க்கிழமை செய்யலாம், அல்லது திங்கக்கிழமை, எந்த நாள் வேண்டும்னாலும் செய்யலாம். ஆனால் வாரத்திற்கு ஒரு முறை செய்துட்டே வரணும். இடது கையில் பிடிச்சிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது இந்த ஜெல்லையும் உப்பையும் இரண்டையும் இடது கையில் அப்படியே பிடிச்சிக்கணும். இரண்டையும் கலக்கணும் அப்படின்ற அவசியம் எதுவும் கிடையாது. கொஞ்சம் உப்பு எடுத்துக்கோங்க, இந்த ஜெல்லை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இடது கையில் வந்து பிடிச்சிக்கோங்க. திருஷ்டி எப்பொழுதுமே நாம் வந்து கிளாக் வைஸ் சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் வந்து சுற்றுவோம். அதாவது இந்த கடிகாரத்தினுடைய முள் எப்படி சுற்றுதோ முதல்ல அப்படி சுற்றுவோம், அதுக்கு பிறகு வந்து ரிவர்ஸில் வந்து சுற்றுவோம். ஆனால் இந்த பரிகாரத்திற்கு அப்படி சுற்றக்கூடாது. அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் வந்து நாம் சுற்றணும். அதாவது கடிகாரத்தின் முள் சுற்றுது இல்லையா, அதற்கு எதிர்முனையாக நாம் வந்து சுற்றணும். அதாவது தலை வந்து அங்கே இருந்து தலையிலிருந்து நாம் இறக்கி அப்படியே சுற்றிட்டு மேலிருந்து கீழாக எடுத்துட்டு போவோம். அப்படி இல்லாமல் தலையிலிருந்து கீழ்ப்புறமாக சுற்றி அப்படியே மூன்று முறை வந்து நாம் சுற்றணும். சுற்றிட்டு இந்த ஜெல்லையும் அந்த உப்பையும் கால்படாத இடத்துல வந்து போட்டுட்டு கையை வந்து நீங்கள் கழுவிக்கங்க.
இது வந்து கணவனுக்கு கணவனே வந்து செய்துக்கலாம், அல்லது மனைவிக்கு மனைவியே வந்து செய்துக்கலாம். ஒரு வீட்டில் ரெண்டு பேர் கணவன் மனைவி அப்படின்னு சொன்னாக்கா இரண்டு பேரும் இதை செய்யலாம், அல்லது ஒருத்தர் கூட செய்யலாம். அல்லது நீங்கள் ஒருத்தர் தான் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு நீங்களே வந்து செய்துக்கலாம். இந்த மாதிரி வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் செய்துட்டே வரும்போது கண்டிப்பாக நீங்கள் செய்த பூஜைகளுடைய பலன்கள் என்பது உங்களுக்கு வெகு விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக கடன்கள் என்பது அடையும். கடன் அடைவதற்கு இந்த பரிகாரம் நல்லா நமக்கு பயன்படும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் எல்லாருமே செய்யுங்க. இப்போ வந்து கணவனுக்கு வந்து மனைவி சுத்தக்கூடாது. ஏன்னு சொன்னாக்கா மனைவி வந்து கணவனை விட சின்ன வயசாக இருப்பாங்க, அதனால் அவங்க சுத்தக்கூடாது. ஆனால் மனைவிக்கு கணவன் வந்து சுத்தலாம், அந்த மாதிரி செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டில் வந்து அம்மாவோ அல்லது மாமியாரோ இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து அவங்க கையில் வந்து சுற்றிக்கலாம். அல்லது யாருக்கு கடன் இருக்கோ அவர்களுக்கு அவர்களாகவே சுற்றிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சில நேரங்களில் கன்ஃபியூஷன் வரும். அதனால் யாருக்கு கடன் இருக்கோ அவர்களுக்கு அவர்களாகவே சுற்றிக்கோங்க. இப்போ கணவனுக்கு நிறைய கடன் இருக்குன்னா அவர் சுற்றிக்கலாம். மனைவிக்கு நிறைய கடன் இருக்குது, மனைவி மூலமாக கடன் வந்து வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா மனைவி சுற்றிக்கலாம். அல்லது இரண்டு பேருமே வந்து தனித்தனியாக சுற்றிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கடன்கள் என்பது சீக்கிரமாக அடையும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் கேள்விப்படாத பரிகாரங்கள், அற்புதமான பரிகாரங்கள் உங்களை தேடி நாடி வரணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துக்கங்க. வீடியோக்கு ஆதரவு கொடுங்க. அதன் மூலமாக நிறைய வீடியோக்கள் வந்து வரும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.